ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் டிஜி கோல்டு சேவிங் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி பணம் கட்டிட்டு வந்தேங்க. அதுடைய மெச்சூரிட்டி டேட்டு இன்றைக்கி முடிஞ்சிருச்சுங்க. நாங்கள் அதை க்ளோஸ் பண்ணுறதுக்காண்டி தங்கமயிலுக்கு வந்திருக்கோங்க. நாங்கள் என்ன ஜுவல் எடுத்தோம் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க எந்த மாதிரி டிஜி கோல்டு சேவிங்கில் சேவ் பண்ண அமௌண்ட்டை எந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி நமக்கு இப்போ நம்ம தங்கமாக தர்றாங்க அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இந்த ஸ்கீம் நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டுன்னு தாங்க நான் சொல்லுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக நூறு இரநூறு முந்நூறுன்னு சேர்த்து இன்றைக்கி நான் இவ்வளோ ஒரு பெரிய பொருள் எடுக்கிற அளவுக்கு கிராம் ஆடாயிருக்கு அப்படின்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. சொல்லவே முடியலைங்க. அந்த பொருளை நம்ம கையில் வாங்கையில் தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம ரெடி கேஷ் கொண்டுட்டு போய் நம்மளால் எடுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு விலை டாப்பில் போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி நம்ம நூறு இரநூறுன்னு சொல்லிட்டு நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு அது தங்கமாகவே ஆடாயிக்கிட்டே வரும். தங்க விலை ஏறிட்டே போனாலும் நமக்கு கவலை இல்லைங்க. நம்ம கொஞ்சம் ஒரு கிராம் ரெண்டு கிராம் சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுட்டே வந்துடலாங்க. இந்த மாதிரி நூறு இரநூறுன்னு நம்ம சேவ் பண்ணி, இது நான் விளையாட்டுத்தனமாக அந்த ஆப்பை ஆன்லைன் ஆன்லைனில் எல்லோரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி இதில் ஜாயின் பண்ணி நூறு இரநூறுன்னு போட்டு வச்சுட்டே வந்தேங்க. இந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய பொருள் எடுக்கிற அளவுக்கு நான் அதில் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நீங்களும் இதே இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி குறிப்பாக பெண் குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா படிப்பை படிப்புக்காகட்டும் அவங்களுடைய மேரேஜுக்காகட்டும் நமக்கு கண்டிப்பாக அந்த ஜுவல் வந்து ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதுக்கு நமக்கு உடனே ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா நான் தங்கத்தை தாங்க சொல்லுவேன். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எனக்கு வந்து பெஸ்ட்டாகவே தெரியலைங்க. நமக்கு உடனே ப்ராஃபிட் கிடைக்கக்கூடியது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் தாங்க. எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து சேர்த்து ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டே வரையில் பாப்பாங்க படிப்புக்கு அவங்களுடைய மேரேஜுக்கு நம்ம யாரு கால்லையும் போய் விழுக வேண்டிய அவசியம் இருக்காது. யார்கிட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி சேவ் பண்ணி எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த ஹாரம் பாருங்கள், அழகாக இருந்துச்சு. மூணு பவன் அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தி நாலு கிராம் சம்திங் இருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லா கலெக்ஷனும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன் வேறு பிரான்ச்சில் நீங்கள் எடுக்க போகிறீங்க, அங்கே நல்லா இல்லை அப்படின்னா இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் இங்கே வந்து இந்த பிரான்ச்சில் எடுத்துக்கலாங்க. இது கோயம்புத்தூரில் உள்ள டவுன் ஹால் பிரான்ச்சு தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு எல்லா கலெக்ஷன்ஸுமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நெக் பீஸாக தான் நான் வந்து டர்க்கி மாடலில் தாங்க கேட்டிருந்தேன். பாப்பாங்க வந்து பட்டு பாவாடை சட்டைலாம் போட்டால் இந்த மாதிரி நம்ம கழுத்து விட்டு அவங்களுக்கு நெக் பீஸ் போட்டுவிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால தாங்க நான் இது தேடிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்கு கால்குலேஷனோடு நான் சொல்கிறேன் வாங்க.
நம்ம எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி எழுபது மில்லிகிராம் தாங்க நம்ம வந்து எடுத்திருந்தோம். பன்னெண்டு கிராமும் எழுபது மில்லிகிராம் உள்ள நெக் செட்டு தாங்க நான் எடுத்திருந்தேன். அன்னைக்கு ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாங்க அன்னைக்கு ரேட்டு. அதை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா மல்டிபிள் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாங்க. இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோன்னா வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபிக்ஸ்டு வேஸ்டேஜ் தாங்க போட்டிருந்தாங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. கம்மி பண்ணுங்கன்னு கேட்டேன், அவங்க ஆஃபர் போயிட்டுருக்குது, கம்மி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, எயிட்டீன் பர்சன்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா வந்திருக்கு பாருங்கள். அது நமக்கு வேஸ்டேஜ் மட்டும்தாங்க. இப்போ நம்ம கோல்டு ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. அதில் வேஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபாங்க. இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. இதில் தாங்க நமக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ கண்டுபிடிச்சோம் அப்படின்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு ரூபாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹால்மார்க் சார்ஜுங்க. இது எல்லாத்தையும் கூட்டினோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய். இன்றைக்கி நம்ம ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்தோம் அப்படின்னா இந்த அமௌண்ட்டு கொண்டுட்டு போனால் தான் நம்ம இந்த பன்னெண்டு கிராமை நம்ம வாங்கிட்டு வர முடியும். இதே நான் ஆப்பில் வந்து நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னு பாருங்கள். பத்து புள்ளி எழுநூற்றி ஐம்பது கிராம் நான் சேவ் பண்ணியிருந்தேங்க. இது நம்ம கட்டின அமௌண்ட்டுக்கு ஆடான கிராமு. பெனிஃபிட் வரும் இல்லையா, அந்த பெனிஃபிட் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒரு மில்லி கிராமில் தான் பெனிஃபிட் வந்து ஆடாயிருந்துச்சு. இதை வந்து அவங்க தங்கமாக தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதை அன்னைக்கு உள்ள அமௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நாங்கள் லெஸ் பண்ணிக்கிருவோம் உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டோட அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம எடுத்தது பன்னெண்டு கிராம், சேர்த்தது பத்து கிராம். இது ரெண்டையும் நம்ம லெஸ் பண்ணோன்னா எக்ஸ்ட்ரா இருந்தது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி முந்நூற்றி இருபது கிராம் இருந்துச்சுங்க. இதை நம்ம இன்றைக்கி ரேட்டை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வந்துச்சுங்க. இப்போ நம்ம அவங்கக்கிட்ட எவ்வளோ கொடுத்தோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எக்ஸஸாக இருந்த இந்த கோல்டு ரேட்டுக்கு வந்து பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ப்ளஸ் வந்து வேஸ்டேஜ் வந்து ஒரு பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா, அதோட ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு ரூபாங்க. ஹால்மார்க் சார்ஜு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா. மொத்தம் டோட்டலாக முப்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா நம்ம பே பண்ண சொன்னாங்க. நமக்கு பெனிஃபிட் வந்து இந்த நானூற்றி நாற்பத்தி ஒரு கிராமுக்கு வந்து மில்லி கிராமுக்கு இன்றைக்கி உள்ள ரேட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வந்து நமக்கு இந்த பெனிஃபிட்டில் நமக்கு அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணாங்க. அதில் கிடைச்ச அமௌண்ட் வந்து ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா அமௌண்ட் வந்துச்சுங்க. ப்ளஸ் இன்றைக்கி ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு இரநூறுவாயிலேருந்து நானூறுரூபா வர அப்படின்னு சொன்னாங்க. நாற்பது கிராமுக்கு மேலே எடுத்திருந்தோம் அப்படின்னா நானூறுரூபா அப்படின்னு சொன்னாங்க. பத்து கிராமுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா முந்நூறுரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, முந்நூறுரூபா அப்படின்னா அது ஒரு மூவாயிரத்தி அறநூறுபாங்க. இப்போ நம்ம மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா இந்த பெனிஃபிட் அமௌண்ட்டையும் இந்த ஆஃபர் அமௌண்ட்டையும் கூட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கிடைக்குங்க. இப்போ இந்த அமௌண்ட்டை இந்த டோட்டல் அமௌண்ட்டோட நம்ம லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வர்ற அமௌண்ட்டு தாங்க நம்ம கட்டி எடுத்த அமௌண்ட்டு. இப்போ நம்ம இந்த டிஜிகோல்டு மூலமாக நம்ம எடுத்துருக்குறோம் இல்லையா, இது நமக்கு பெனிஃபிட்டாக இல்லையா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரேட்டுக்கு கொண்டுட்டு போய் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு ரூபா கொடுத்து எடுக்கணுங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி சீட்டு போட்டு எடுத்ததுனால பாருங்கள், நான் எவ்வளோ பணம் கட்டியிருந்தேன் அப்படின்னா இதில் பத்து புள்ளி இந்த எழுநூற்றம்பது கிராமுக்கு நான் எவ்வளோ பணம் கட்டியிருந்தேன்னா எழுபத்தி மூணாயிரத்தி அறநூறுபா கட்டியிருந்தேங்க. இந்த எழுபத்தி மூணாயிரத்தி அறநூறுபா நம்ம கட்டுனது இப்போ நம்ம கட்டக்கூடியது இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. இந்த ரெண்டையும் நம்ம இப்போ நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபாங்க. நம்ம ரெடி கேஷ் கொண்டுட்டு போனால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபா கட்டணும். ஆனால் இதுவே நம்ம இந்த மாதிரி சீட்டு போட்டு எடுத்ததுனால, ஸ்கீமில் ஜாயின் பண்ணி எடுத்ததுனால நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். முப்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நமக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்கு. இதுவே நீங்கள் காயினாக எடுத்தீங்க அப்படின்னா இதை விட ஜாஸ்தியாக உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும், ஜாயின் காயின் எடுக்கணுமா அல்லது நம்ம ஜுவல்லாக எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன ஜுவல் வாங்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாங்க. பாருங்கள், இந்த நெக் செட்டு தாங்க எடுத்தேன். பாப்பாவுக்கு ஒவ்வொன்றா போட்டு போட்டு பார்த்து எடுத்தாங்க. பாப்பாங்களுக்கு இதுதான் பிடிச்சிருந்தது, அவங்க அப்பாவுக்கும் இதுதான் பிடிச்சிருந்தது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த டிஜிகோல்டு ஆப்பில் ஜாயின் பண்ணி பெனிஃபிட்டு அடைங்க. இந்த மாதிரி நம்ம ஜுவல்லாக எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு.